வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக ஒவ்வொரு வரி வரியாக நீங்கள் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். ஏனென்றால் இது நம்முடைய உடலில் இன்றைய நாட்களில் மிக மிக ஆபத்தான ஆரோக்கியமின்மையை கொண்டு வருகிற ஒரு விஷயம். அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒருவேளை கையிலையோ கால்லையோ ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை வேறு ஏதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் கண்ணில் ஒரு பிரச்சனைன்னு வச்சுடுங்களேன், அப்போ என்ன பண்ணுறது? அதை ரொம்ப ரொம்ப சீரியஸாக நம்ம அதை எடுத்துக்கணும். அது வந்து ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறத விட இது ஒரு உயிர் சம்பந்தமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கண்ணில் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாலேயே அதை குறித்ததான ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை. குளுக்கோமா அப்படிங்கிறது ஒரு ஈஸியான ஒரு வார்த்தை, இன்றைக்கு பரவலாக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. ஆனால் இந்த பதிவை நீங்கள் கேட்டிங்கன்னா தான் தெரியும் இதனுடைய உண்மையான வடிவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. First Century Library அப்படிங்கிறத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகளை பதிவிடுங்கள். லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தொடர்ந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். பழைய வீடியோக்களெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியம் சம்மந்தமான பல விஷயங்கள் பதிவு செய்து இருக்கிறோம். கண்டிப்பாக பழைய வீடியோக்களெல்லாம் பாருங்கள். சரி, இப்போ நல்லா கவனிங்களேன். சில சந்தர்ப்பங்களில் நம்முடைய உடம்புல ஏதோ உடம்பு ஊதுன மாதிரி தெரியும். பலூனில் காற்று ஒரு அளவில் இருக்கும்போது நல்லா இருக்கும். அதுவே கொஞ்சம் அதிகமாக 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 ஊதும் பொழுது அந்த பலூன் வந்து ஒரு விரைப்பு தன்மையோடு இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி நம்முடைய உடம்பும் நல்லா தாங்க இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக பார்க்குறேன் உடம்பு ஊதுன மாதிரி தெரியுது, நல்லா உப்பி போன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? உடலில் அழுத்தம் அதிகமாகி விட்டது. உடலில் அழுத்தம் அதிகமாகி விட்டது. ஏங்க இதுக்கு எப்படிங்க உடலில் அழுத்தம் அதிகமாகும்? நல்லா கவனிங்களேன். ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு வந்து வாய்வு தொந்தரவு அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். கண்டிப்பாக அந்த வாய்வு தொந்தரவுக்கு அவர் மருந்து எடுத்து தான் ஆகணும். அவர் மருந்து எடுத்துக்கல அப்படின்னா, அந்த வாயுவை வந்து வெளியில் தள்ளலை அப்படின்னா, அந்த வாயு என்ன பண்ணும்? நரம்புகளுக்குள்ளெல்லாம் போயிட்டு எல்லா சின்ன நரம்பு பெரிய நரம்புகளெல்லாம் போயிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே மாதிரி வயிற்று பிரச்சனை இருக்குது, இல்லை வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நாள்பட்ட பிரச்சனை, அதுலேயும் வயிறு சம்மந்தமாக ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா, அதாவது ரொம்ப நாளாக மலச்சிக்கல் இருக்குது, ரொம்ப நாளாக வாயு தொந்தரவு இருக்குது, ரொம்ப நாளாக வந்து அந்த எபிகாஸ்டியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த முன் வயிறு பகுதி, அந்த பகுதியிலெல்லாம் வந்து ரொம்ப வலி இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது, நம்ம நினப்போம் அல்சராக இருக்குமோ அப்படின்லாம் நினப்போம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அந்த வாயு சீற்றம் கொண்டு நம்முடைய நாடி நரம்புகளுக்குள்ளெல்லாம் போக ஆரம்பிச்சிடும். இப்போ இப்படி போக ஆரம்பித்த உடனே என்ன ஆகும்னா, உடம்பு ஒரு அசதியாக இருக்கும், உப்பி போனது மாதிரி இருக்கும், டயர்ட்னஸாக இருக்கும், உடம்பு வலி இருக்கும். அப்போ நம்ம என்னடா இப்படி ஆகி போயிருச்சு, இது எப்படி திடீர்னு நல்லா தானே இருந்தோம், இப்போ உப்பி போன மாதிரி ஆகி போயிருச்சு உடம்பு அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் சில நேரங்களில் இந்த அறிகுறிகள்லாம் எதுவும் இல்லாமலேயே, அதாவது மலச்சிக்கல் இருக்காது, கேஸு பிரச்சனை இருக்காது, ஆனாலும் உடம்பு உப்பி போன மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு தெரியாமலேயே கூட நம்முடைய உடல் ஒரு அழுத்தத்தை சந்திக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் நிறைய பேருக்கு அவர்களுக்கு மலச்சிக்கலோ அல்லது வாயு தொந்தரவோ இருக்கும். அதை வந்து அவங்க கண்டுக்காமே விட்டுருவாங்க. ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். தையல் மிஷினில் தொடர்ந்து தச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபர், அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த இயற்கையாகவே நமக்கு வந்து காற்று வெளியில் ஏறும் இல்லையா, வாயு வெளியில் ஏறும். ஐயோ, அந்த வாயு வெளியில் ஏறுச்சுன்னா அந்த சத்தத்தை கேட்டு அந்த நாத்தத்தை பார்த்துட்டு எல்லாருமே நம்மளை ஒரு மாதிரி நினைப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த வாயுவை அடக்கிக்கிட்டே இருந்தார். ஏற்கனவே ஒரு பதிவில் கூட நான் சொல்லியிருப்பேன். அந்த வாயுவை அடக்கிக்கிட்டே இருந்தார். அடக்கி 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 பார்த்தீங்கன்னா அவர் உடம்பு கொஞ்சம் ஊத ஆரம்பிச்சிருச்சு, கண் பார்வை, தலைமுடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரமாகவே நரை வந்து விட்டுருச்சு. இது உண்மையில் நடந்த சம்பவம். அப்போ பாருங்கள், அந்த வாயுவை நம்ம அடக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி போயாவது விட்டு வந்துட வேண்டியதான். இங்கே வட இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. பெரிய பெரிய மேனேஜரு, பெரிய பெரிய போஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் கூட அவங்க நின்ன இடத்துலையே அந்த வாயுவை விட்டுருவாங்க. அந்த வாயுவை உள்ளே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நம்முடைய உடலுக்கு, நரம்புக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த விஷயத்தில் தென்னிந்தியர்கள், முக்கியமாக தமிழர்கள் சங்கோஷம் வெக்கம் படக்கூடாது. அது மாதிரி யாராவது ஒருத்தங்க வாய்வு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம உடனே சிரிக்கக்கூடாது அவங்கள பார்த்து. இங்கே வட இந்தியா பக்கம் அப்படிப்பட்ட பழக்கமே கிடையாது. அவங்கவுங்க விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரும் அதை பார்த்து நக்கல் பண்ண மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அந்த வாயு உள்ளே இருந்துன்னா என்ன ஆகுன்ட்டு. அதனால் தயவு செய்து தமிழர்கள் கண்டிப்பாக இந்த வாயு வந்ததுன்னா அதை கொஞ்சம் தள்ளியாவது போய் விட்டுறணும், அல்லது நம்ம பாட்டுக்கு விட்டுற வேண்டியதான். வேறு யாரும் விட்டாலும் நம்ம அதை தப்பாக எடுத்துக்கூடாது, சிரிக்கக்கூடாது. அது ஒரு இயற்கை. சரிதானுங்களா? சரி, இப்போ திரும்ப நம்ம மேட்ருக்கு வருவோம், விஷயத்துக்கு வருவோம். அதாவது இந்த வாயு உப்பி போயிருச்சு, அந்த வாயு வந்து நரம்புகள் எல்லாம் உப்பிருச்சு, அவ உள்ளே போய் நல்லா பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா என்ன பிரச்சனை நமக்கு தெரியும்? முதல்ல என்ன பிரச்சனை தெரியும் அப்படின்னா, அதாவது கண்ணிலிருந்து தண்ணீர் வர ஆரம்பிக்கும், அதிகப்படியான தண்ணீர் வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா தண்ணி வரவே வராது. இது என்ன பிரச்சனை? இதுதான் குளுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு அடிப்படையான காரணம் என்னென்னா, கண்ணு நரம்புகளில், அதாவது உடம்புல முழுவதுமே அழுத்தம் அதிகமாயிருச்சு, உடல் அழுத்தம் அதிகமாயிருச்சு. அது கண்ணு நரம்புல தெரியுது. ஏங்க கண்ணு நரம்புல தெரியணும்னா, கண்ணு நரம்பு தான் ரொம்ப ரொம்ப மைனூட்டான நரம்பு, மயிரிழை அளவில் இருக்கக்கூடிய நரம்புகள், ஆப்டிக் நர்வ்ஸ், அது வந்து மயிரிழையாக இருக்கக்கூடிய ஒரு நரம்புகள். அந்த நரம்புகளில் இந்த வாயுவெல்லாம் போய் பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த குளுக்கோமா அப்படிங்கிறது வந்து நம்ம ஈஸியாக நம்ம இது வந்து சொல்லிடுறோம். அதாவது இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, இதை தீர்க்க முடியாது. உண்மையிலேயே இது வந்து பெரிய பிரச்சனை தான். நிறைய பேருக்கு வந்து இது வந்து முழுவதும் குணப்படுத்த முடியாத நிலைமையில் இருக்குது. ஒரு டயபெட்டிஸ் வந்ததுன்னா எப்படி அதை வந்து குணப்படுத்த முடியாதோ அது மாதிரி குளுக்கோமாவும் அப்படி ஆகி போயிருச்சு. ஆனால் இப்போ பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப கட்டம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம இந்த பிரச்சனையை உணர்ந்துடணும். நம்முடைய வயிறு, நம்முடைய உடம்பு கொஞ்சம் ஊதுன மாதிரி இருக்குது அப்படின்னா உடம்புல அழுத்தம் அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த அழுத்தம் எங்கே போகும்? அப்போ அது வந்து நாடி நரம்புகளுக்குள்ளே தான் போகும். அப்போ ஒவ்வொரு நாடி நரம்புகளுக்குள்ளேயும் போச்சுன்னா கண்டிப்பாக இதயமானது பாதிக்கப்படும், கண்ணு பாதிக்கப்படும். ஏன்னா இந்த ரெண்டுக்குமே போகக்கூடிய நரம்புகள் ரொம்ப ரொம்ப மெல்லிசான நரம்புகள், முக்கியமான நரம்புகள். இந்த ரெண்டையுமே பாதிக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நம்ம கண்டிப்பாக முழுசுமாக தெரிஞ்சு தான் ஆகணும். இதற்கு ஏதாவது வைத்தியம் இருக்குதா அப்படின்னா நிறைய ஆங்கில வைத்தியத்தில் நிறைய மருந்துகள்லாம் இருக்குது. கூடுமான வரைக்கும் நம்ம இப்போ வந்து ஹோமியோபதியை தான் பார்த்துட்டு வரோம். அதனால் எந்த வைத்தியத்தை குறித்தும் நம்ம வந்து தப்பாக பேசக்கூடாது. உங்களுக்கு எந்த வைத்தியம் பிடிக்குதோ அந்த வைத்தியத்தில் அந்த மருத்துவரை, தேர்ச்சி பெற்ற மருத்துவரை போய் பார்த்து முறையாக நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு கண்டிப்பாக எடுங்க. கண்டிப்பாக ஆரம்ப கட்டத்திலே நம்ம இதை கண்டுபிடிச்சிடணும். சரிதானுங்களா? அப்போ இதுக்கு ஹோமியோபதியில் என்ன மருந்துன்னா பைசோஸ்டிக்மா வெனோனசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து. அதை வந்து சிம்பிளாக என்ன சொல்லுவாங்கன்னா பைசோஸ்டிக்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பைசோஸ்டிக்மா வெனோனசம் அப்படிங்கிற ஒரு தாவரத்திலிருந்து எடுக்கிற ஒரு மருந்து. கலபார் பீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னொன்று ஆர்டிஎல் பீன் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. கலபார் பீன் அல்லது ஆர்டிஎல் பீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதனுடைய விதை வந்து ரொம்ப பாய்சனான ஒரு விதை. இதை சாப்பிட்டாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா கண்ணெல்லாம் உள்ளே இழுத்துரும், இதய துடிப்பு வந்து பட்டுன்னு நிற்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக மசில்ஸ் இருக்குது இல்லைங்களா, மசில்ஸ் எல்லாம் அப்படியே தளர ஆரம்பிச்சிரும், அப்படியே விரைச்சிக்கும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை கொடுக்கும். இது வந்து ஒரு பாய்சனான ஒரு மருந்து. அதனால தான் சொல்கிறோம், ஜாக்கிரதையாக இந்த மருந்தை நம்ம எடுத்துக்கணும். முறையாக BHMS homeopathy படித்த டாக்டரை பார்த்து அவர்கள் மூலமாக இந்த மருந்து எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக குளுக்கோமாவிற்கு நமக்கு விடை கிடச்சிரும். ஒன்று முழுவதுமாக குணமாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ஆரம்ப கட்டத்திலே போனால். இல்லைன்னா கொஞ்சம் நாள்பட்ட ஒரு குளுக்கோமா வியாதி அப்படின்னா நம்ம அதை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நம்ம லைஃப் முழுக்க சமாதானமாக பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக முறையாக படித்த டாக்டரை போய் பாருங்கள். இந்த பைசோஸ்டிக்மா இந்த மருந்து எடுக்கிறதுக்கு முன்னால் நம்முடைய உடம்புல என்னென்ன விதமான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராத்திரியில் கண்ணு தெரியாது. அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நைட்டு பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டு பிளைண்ட்னஸ், ராத்திரியில் கண்ணு தெரியாது. அடுத்தது வெளிச்சத்தை பார்க்க பிடிக்காது, ஃபோட்டோபோபியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது கண்ணில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து சுண்டி இழுக்கும், ட்விச்சிங் ஆஃப் ஆக்குலர் மசில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Twitching of ocular muscle, கண் வந்து சதை வந்து திடீர்னு அப்படியே சுண்டி இழுத்துட்டு அப்படி வெளியில் வந்துடும். அடுத்தது கண்ணு எமையை வந்து முழுசுமாக மூட முடியாது, லகோப்தா தால்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிதானுங்களா? லகோப் தால்மஸ், கண் இமையை வந்து முழுவதுமாக மூட முடியாது. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா கண் வந்து ட்ரையாக இருக்கும், ட்ரை ஐஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண் வந்து ட்ரையாக இருக்கும், அதாவது காஞ்சி போயிருக்கும், அரிக்கும், அதுலேருந்து நீர் வரும், ட்ரை ஐஸ் சிண்ட்ரோம்.
அடுத்து Muscæ volitantes அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Muscæ volitantes, கண்ணுக்கு முன்னால் பூச்சி பறக்கிறது மாதிரி கரும் புள்ளிகள் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும். அடுத்தது ஃப்ளாஷஸ் ஆஃப் லைட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது மின்னல் மாதிரி திடீர்னு கண்ணுக்கு முன்னால் ஒரு வெளிச்சம் வந்துட்டு போகும், அது வந்து ஃப்ளாஷஸ் ஆஃப் லைட்டு. அடுத்தது பேஷியல் பிளைண்ட்னஸ், அதாவது பாதி பார்வை தான் தெரியும், பார்ட்டியல் அல்லது பேஷியல் பிளைண்ட்னஸ்னு சொல்லுவாங்க, பாதி பார்வை. அடுத்ததாக தான் நம்ம குளுக்கோமா அப்படின்னு சொல்கிறோம், கண் அழுத்த நோய். அதாவது பார்வை நரம்புகளில் இது ஏற்படுது இந்த பிரச்சனை குளுக்கோமாங்கிறது. அக்யூஸ் ஹியூமர் அப்படிங்கிற ஒரு திரவம் அந்த கண்ணில் சுரக்குங்குது இல்லைங்களா, அக்யூஸ் ஹியூமருங்கிற ஒரு திரவம் அது வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும், அல்லது உற்பத்தியான அந்த திரவம் முறையாக வெளியேறவில்லை என்றால் இந்த பிரச்சனை ஏற்படும். இதனால நம்ம பார்வை நரம்புகள் பாதிக்கப்படும். இந்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால பார்வை நரம்புகள் பாதிக்கப்படும். அடிக்கடி பார்வை குறைபாடு ஏற்பட்டாலோ அல்லது அடிக்கடி எனக்கு கண்ணாடி மாத்திர மாதிரி இருக்குது அப்படின்னாலோ, அல்லது பக்கவாட்டு பார்வை எனக்கு தெரியலை அப்படின்னாலோ, அல்லது கண்ணுக்கு முன்னால் ஒரு ஒளிவட்டம் தெரியுது அப்படின்னாலோ, சில சமயத்தில் ஏதோ ஒரு பைப்பு மூலமாக பார்க்குற மாதிரி தெரியுதுங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக நம்ம உடனே டாக்டரை போய் பார்க்கணும். அடிக்கடி கண் பார்வை குறைபாடு ஏற்படுது, அடிக்கடி கண்ணாடி பவர் அதிகமாகிட்டே போகிறது மாதிரி இருக்குது, பக்கவாட்டில் இருக்கக்கூடிய பார்வை எனக்கு தெரியல, கண்ணுக்கு முன்னால் ஒரு ஒளிவட்டம் தெரியுது, அடுத்தது ஒரு பைப்பு மூலமாக பார்க்குற மாதிரி தெரியுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நம்ம உடனே அது வந்து குளுக்கோமாவுடைய அறிகுறியாக இருக்கலாம். உடனே டாக்டரை போய் கண்டிப்பாக பார்த்து விட வேண்டும். இதில் எந்த விதமான ஒரு சமரசமுமே வச்சுக்கொள்ளவே கூடாது. சரிதானுங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரசிஸ் ஆஃப் அக்கமடேஷன் லென்ஸில் ப்ராப்ளம் ஏற்படும். லென்ஸில் ப்ராப்ளம், பாரசிஸ் ஆஃப் அக்கமடேஷன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த லென்ஸில் ப்ராப்ளம் ஏற்படும். விஷன் பிளரிங் ஆகும், பார்வை வந்து பிளரிங் ஆகும், தலை வலிக்கும். அடுத்தது வந்து லேசாக அசைஞ்சா கூட மோஷன் சிக்னஸ்னு சொல்லுவாங்க, எழுந்திரிச்சோம்னா டக்குன்னு கொண்டே மயக்கமாக கொண்டே தள்ளும். அடுத்தது டபுள் விஷன் தெரியும். அடுத்தது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த நம்ம பார்க்கவே முடியாது, லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மோஷன் சிக்னஸ் வரும், டபுள் விஷன் தெரியும், விஷன் வந்து பிளரிங் ஆகும், தலை வலிக்கும், லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது இல்லாமல் ஆஸ்டிக்மேட்டிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை அது கூட ஏற்படும். ஆஸ்டிக்மேட்டிசம் கண்ணு அல்லது அந்த கார்னியாவோட அந்த ஃப்ரண்ட் சர்ஃபேசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐயில் ஏற்படுறதுக்கு ஆஸ்டிக்மேட்டிசம். இது வந்து லென்ஸு, அதாவது கண்ணில் அந்த வளைவான சர்ஃபேஸு அல்லது லென்ஸில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த லென்ஸில் வளைவு, அந்த வளைவு மிஸ்மேட்சிங் ஆகும். கர்வு வந்து மிஸ்மேட்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க, கர்வு மிஸ்மேட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை தான் ஆஸ்டிக்மேட்டிசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. Profuse of lacrimation, profuse of lacrimation அப்படின்னா அதிகப்படியான கண்ணீர் வந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம தொடச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதிகப்படியான கண்ணீர், இது வந்து குளுக்கோமாவில் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது வந்து ஸ்பேசம் ஆஃப் சிலியரி மசில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை வந்து செடோ மயோபியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதனுடைய உண்மையான பேர் pseudo myopia, spasm of ciliary muscles. மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, விஷுவல் ஒரு பிரச்சனை அது கூட ஏற்படும் சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அடுத்ததாக நமக்கு ரொம்ப பரிச்சயமானது மயோபியா அப்படிங்கிற ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பொருளை வந்து நம்ம அதிகமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால, இப்போ ஒரு மொபைல் ஃபோனை நம்ம கையில் வச்சு கிட்ட வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால, தூரமாக இருக்கிற பொருளை திடீர்னு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உடனே பார்வை வந்து ஒரு பிளர் அடிக்கும், அது வந்து மயோபியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
விஷுவல் அண்ட் சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் ஏற்படுவது. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்கிறதுனால அல்லது கண்ணுக்கு அதிகமான வேலை கொடுக்கறது, கண்ணில் வந்து ஒரு அரிப்பு, கண்ணில் ஒரு அசௌகரியம் இருக்கும்.
அது மாதிரி டிப்தீரியா காய்ச்சல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 2-3 வாரத்துக்கு அப்புறம் டிப்தீரியா காய்ச்சல் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணில் வாதம் ஏற்படும், அந்த மசில்ஸ் எல்லாம் ரொம்ப பிரச்சனையாகும், கண் வாதம்.
இதெல்லாம் வந்து இந்த விஷுவல் அல்லது சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸோட சம்மந்தமானது. அதாவது ரொம்ப நேரம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, கண்ணில் தண்ணி வர வர படிச்சுக்கிட்டு இருப்பாங்க புஸ்தகத்தை, அல்லது மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, டேப்லெட் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரி டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இப்படியெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த டிப்தீரியா ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனேயே அது ஒரு அசௌகரியமாக இருக்கும்.
அதனால டிப்தீரியா காய்ச்சல் வந்தவங்க ரொம்ப சீரியஸாக இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க கண்டிப்பாக கண் வந்து ட்ரை ஆயிரும், அரிக்க ஆரம்பிச்சிடும், உடனே வந்து டாக்டரை பார்க்கணும். கண் டாக்டரை பார்த்து இது மாதிரி டிப்தீரியா வந்த விவரத்தெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க ப்ரிவென்டிவாக மெடிசன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
அதனால இந்த விஷுவல் அண்ட் சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய அடிப்படையான ஒரு ரீசன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உடலில் அழுத்தம் ஏற்படுது. அந்த அழுத்தம் எதனால் ஏற்படுது? வயிற்றுல அதிகமான கேஸு சேர்றதுனால. இப்போ வந்து சாப்பிட்ட உடனேயே ஒரு வலி ஏற்படுது, அழுத்தமாக இருக்குது, அந்த வலி வந்து ஒரு அழுத்தத்தோடு இருக்குது அப்படிங்கும் பொழுது நம்ம உடனே புரிஞ்சுக்கணும். வலி வந்து நெஞ்சு பகுதியில் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், வலியாக இருக்கும். அடுத்தது வந்து அக்குள் பகுதியில், அடுத்தது கை பகுதிகளில் அந்த வலியானது பரவ ஆரம்பிக்கும். நீண்ட மலச்சிக்கல், வாயு தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படும். அதனால் இது ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேலே சொன்ன இந்த வாயு பிரச்சனை எல்லாமே இருக்கும். கூடவே இந்த ஏர்லாக் ஆகிற மாதிரி என்ன ஆகும்னா அந்த பீரியடு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். Irregular menses, irregular menstrual symptoms அது வந்து வந்துடும். அதாவது சரியான நேரத்தில் பீரியட் வந்து வராது. ஏன்னா இந்த வாயு போய் அதை போய் ஏர்லாக் ஆனது மாதிரி அடைச்சி அடைச்சி விட்டுரும். அப்போ அதுக்குன்னு நம்ம வந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கணும், அல்லது வேறு விதமான உணவு முறைகள்லாம் எடுத்தால் தான் அது சரியாகும். அதுக்கு பதிலாக நீங்கள் முறையாக ஹோமியோபதி டாக்டரை பார்த்தீங்கன்னா இந்த மருந்து எடுத்துக்கிட்டாச்சுன்னா இதுலேருந்து நமக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். தசை வந்து விரைப்புத்தன்மை ஆயிரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தசைகள் வந்து கொஞ்சம் விரப்புத்தன்மை ஆயிரும், ஃப்ளெக்சிபிள் ஆகாது, ஸ்டிஃபாக இருக்கும். அப்படி ஸ்டிஃபாக இருக்கிறதுனால இந்த மென்சஸ் பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக ஹார்ட் எடுத்துக்கிட்டோம்னா இதய துடிப்பு வந்து ரொம்ப வேகமாக துடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த துடிப்பு வந்து கழுத்து பகுதியில் சில சமயத்தில் தொண்டையிலேயே அந்த சத்தம், அந்த இதய துடிப்பினுடைய சத்தம் தொண்டை பகுதியில் கேட்குற மாதிரியே நமக்கு கிளியராக இருக்கும். அந்த அளவிற்கு வேகமாக இருக்கும். அது மாதிரி மூக்கில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து இந்த சளி வர்ற மாதிரி இருக்கும். அடிக்கடி சளி பிடிக்கிறது, தண்ணியாக ஊற்றுறது, இந்த இது இருக்கும். ஏனென்றால் இது வந்து அழுத்தம் இருக்கிற இடத்துல என்ன ஆகும், அந்த அழுத்தமானது உள்ளே இருக்கக்கூடிய இந்த நீர்மத்தன்மையுடைய பொருளை அல்லது வேறு ஏதாவது ஒரு கச்சடாவை வெளியில் தள்ளிக்கிட்டே இருக்கும். அப்பவுமே நம்ம புரிஞ்சுக்கலாம் இதில் வந்து உடலில் அழுத்தம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பேர்னிங் இருக்கும், அதாவது ஒரு எரிச்சல் தன்மை இருக்கும், அல்லது ஒரு துடிக்கிற மாதிரி அது மாதிரிலாம் இருக்கும் அந்த நாஸ்ட்ரில்ஸ் மூக்கு துவாரங்களில்.
அதாவது மூக்கு துடிக்கிற மாதிரி டிங்க்லின்னு சொல்லுவாங்க, எரிச்சல் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மூக்கில் வந்து மூக்கு வந்து அடைச்சது மாதிரி இருக்கும், ஸ்டஃப்னஸ்ஸாக இருக்கும். அதாவது அதில் வந்து அழுக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து ஒரு ஜெல்லி தன்மையோடு இருக்கும். அடுத்தது வந்து சூடாக இருக்கும். எங்கே உடம்புல அழுத்தம் இருக்குதோ அந்த இடங்கள்ல அந்த உடம்புல வந்து சூடும் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும், அழுத்தம் இருக்கிற இடத்துல சூடும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாயை எடுத்துக்கிட்டாச்சுன்னா நுனி நாக்கில் வந்து புண்ணு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நுனி நாக்கில் புண்ணு போன்று இருக்கலாம். அடுத்தது வந்து தொண்டை பகுதியில் வந்து ஏதோ ஒன்று அடைக்கிற மாதிரி இருக்கும், பந்து ஒன்று அடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அழுத்தம், கோலி சோடா இருக்கு இல்லைங்களா, கோலி சோடா இருக்குது, அதில் வந்து அந்த கோலி இருக்கும். அதை வந்து நீங்கள் கீழே தள்ளி விட்டாச்சுன்னா தான் அந்த ப்ரெஷரில் அந்த சோடாவை நம்ம குடிக்க முடியும். அதே மாதிரி தான் அந்த கோலி வந்து கோலி சோடா மாதிரியே தொண்டையில் வந்து ஏதோ ஒரு பந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். அப்போ அழுத்தம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும், சூடும் இருக்கும். அடுத்ததாக அந்த வாயுவும் அதிகமாக, அழுத்தம் அதிகமாக இருக்கும். அந்த வாயு வந்து நெஞ்சுக்கும் கண்களுக்கும் பரவும். முக்கியமாக நல்லா கவனிக்க வேண்டியது அந்த மசில் பேரலைசஸ் ஆனவங்க, அதாவது ஒட்டு மொத்தமாக மசில்ஸும் பேரலைசஸ் ஆயிடுச்சுங்க, பக்கவாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பக்கவாதம் வந்துச்சு, ஆனால் ஏதோ நல்லபடியாட்டி இப்போ இருக்கிறோம், மருத்துவ சிகிச்சைலாம் எடுத்துகிட்டு, அவங்க கண்டிப்பாக கண் டாக்டரை பார்த்து இது மாதிரி பக்கவாதம் வந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. ஒருவேளை அந்த நேரத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் கூட பின்னால் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக மருத்துவரை பார்க்கணும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆங்கில மருத்துவரை போய் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஐ ட்ராப்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமும் அந்த ஐ ட்ராப்ஸில் சரியில்லைன்னா லேசர் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இது இப்படியே படிப்படியாக போகும் கண்டிப்பாக. ஸ்டீராய்டு சொட்டு மருந்து இருக்கு இல்லைங்களா, அது கொடுப்பாங்க. ஆனால் எல்லாமே டாக்டருடைய அறிவுரையின்படி தான் நம்ம எடுத்துக்கணும். சுகர் மாதிரி இந்த டயபெட்டிஸ் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரியே இந்த குளுக்கோமாவை வந்து நம்ம முழுசுமாக குணப்படுத்தவே முடியாது. ஆனால் கட்டுக்குள்ளே வச்சுருக்கலாம். கட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு லைஃப்பை ஓட்டிட்டு இருக்கலாம். நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. அப்போ ஆனால் ஆரம்ப கட்டத்தில் நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக இதற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது 10 வயசுலேருந்து மன்னிக்க வேண்டும், 50 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 50 வயதுக்கு மேலே, 50 வயது அல்லது 50 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த குளுக்கோமா இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும் கண்டிப்பாக. அது மாதிரி குடும்ப ஹிஸ்ட்ரி இருக்குது, யாருக்காவது எனக்கு தாத்தா அம்மாச்சி மாமா இவங்களுக்கெல்லாம் இருக்குதுங்க குளுக்கோமா அப்படின்னா நம்மளும் ஒரு தடவை செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப அவசியம். கண்ணில் வந்து அழுத்தம் அதிகமாக இருக்குதுங்க, தண்ணீர் வடியுது, நிறைய வேலை செய்கிறேன், கண்ணுக்கு நிறைய ஒர்க் லோடு கொடுக்குறேன், அவங்க கண்டிப்பாக போய் பார்க்கணும். ஒத்த தலைவலி இருக்குது, அடுத்தது டயபெட்டிஸ் இருக்குது, அடுத்தது லோ பிபி இருக்குதுன்னா கண்டிப்பாக அவர்கள் போயிட்டு கண் சம்மந்தமான இந்த பிரச்சனையை கண் டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கலாம் ஆரம்ப கட்டத்தில். அடுத்தது 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக 6 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியாச்சுன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போய் பீரியாடிக்கலாக செக் பண்ணி பார்க்கணும். ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க அவசியம் இந்த கண் டாக்டரை கண்டிப்பாக போய் பார்க்கணும். அடுத்தது கிட்ட பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்த்து அதற்குண்டான காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் வேணும். ஸ்டீராய்டு சொட்டு மருந்து ரொம்ப பயன்படுத்தினாலும் இந்த பிரச்சனை ஏற்படும். அதனால் எல்லாத்துக்குமே குவாலிஃபைடான டாக்டர், கண் டாக்டரை பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த குளுக்கோமாவை குறித்து நம்ம பார்த்தோம். முறையாக இதை நம்ம வந்து அணுகினோம் என்றால் கண்டிப்பாக இதிலிருந்து விடுதலை பெறலாம் ஆரம்ப கட்டத்தில். இல்லைங்க ஆரம்ப கட்டத்தை தாண்டிருச்சு, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சுனாலும் கூட கவலைப்பட வேணாம். ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் விவரத்தை முழுசாக சொன்னீங்கன்னா உங்களுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டுட்டு அவர் இந்த Physostigma அப்படிங்கிற அந்த சொட்டு மருந்தை உங்களுக்கு ஏற்ற, உங்கள் உடம்புக்கு ஏற்றதான அந்த பவரில் அவர் வந்து கொடுப்பார். அதனால் கவலைப்படாதீங்க. இதற்குன்னு தனியாக ஃபுட்டெல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுட்டு இருக்குதுங்க. அதாவது உணவு பழக்க வழக்கம் ரொம்ப முக்கியம். அதாவது கோழிக்கறி, மீன் இது சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து சிங்க் இருக்கிறதுனால, துத்தநாக சத்து இருக்கிறதுனால துத்தநாகம் ரொம்ப அவசியம். அதனால் இந்த சாப்பாடுகள் எடுத்துக்கலாம். சன்ஃப்ளவர் சீட்ஸ் அதை எடுத்துக்கலாம். அடுத்தது சக்கரவள்ளி கிழங்கு, அதில் வந்து ரொம்ப அருமையான அந்த விட்டமின் சி, விட்டமின் இ எல்லாம் இருக்கிறதுனால சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கரும் பச்சையாக இருக்கக்கூடிய கீரை வகைகளை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பசலைக்கீரை எடுத்துட்டிங்கன்னா கரும் பச்சையாக இருக்கும், அதில் விட்டமின் சி இருக்குது, இ இருக்குது. அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அதில் அந்த கீரை வகைகள் எடுத்துக்கலாம். அதில் வந்து கரோட்டினாய்ட்ஸ் இருக்குது. அடுத்து வந்து லுட்டைன் அப்படிங்கிறது, ஷியாக்சாந்தின் அப்படிங்கிற அந்த ஒரு சத்து இருக்குது. இதெல்லாம் வந்து சியாக்சாந்தின் அப்படிங்கிற அந்த சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டமின் சி, விட்டமின் இ இருக்குது. காலிஃப்ளவரு, பப்பாயா, ஸ்ட்ராபெரி ரொம்ப நல்லது. அல்லது ரெட் பெப்பர்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ராபெரி நல்லது. அடுத்தது ரெட் பெப்பர்னு சொல்லக்கூடிய அந்த குடைமிளகாய், சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய குடைமிளகாய், எக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம விட்டமின் இ கண்டிப்பாக கண்ணுக்கு கிடைக்கும். அந்த நுட்பமான நரம்புகளுக்கு தேவையான எல்லா கரோட்டினாய்ட்ஸு, லூட்டினு, அடுத்தது வந்து சியாக்சாந்தின் அப்படிங்கிற அந்த சத்து எல்லாமே கிடைக்கும் பொழுது கண் பார்வை ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப வருஷம் கழித்து தான் நம்ம கண் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரி, இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன பசங்களுக்கும் இது மாதிரி பிரச்சனை வருதுங்க. இந்த குளுக்கோமா வருது, கண்ணு பிரச்சனை வருது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முறையாக ஒரு கண்ட்ரோலோட நம்ம மொபைலு, கம்ப்யூட்ரு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். சினிமா பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, அதாவது அந்த ஸ்க்ரீன், இந்த டிஜிட்டல் ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, வெளிச்சத்தை பார்க்கிறது, அதில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எவ்வளவு நேரம் பார்க்கலாம் அப்படிங்கிறது நமக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு வச்சு பார்க்கணும். அடுத்தது வந்து சாப்பாடு முறை எடுத்துக்கிட்டாச்சுன்னா பிரெட்டு, பாஸ்தா. இப்போ அந்த நவநாகரிக உலகத்தில் பிரெட்டு, பாஸ்தா நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அடுத்ததாக ப்ராசஸ்டு மீட்னு சொல்லுவாங்க. ப்ராசஸ்டு மீட்ஸு அது வந்து ஹை பிபி அதிகமாக்கும். அதில் இருக்கக்கூடிய சோடியம் வந்து ஹை பிபி அதிகமாக்கும். அதனால் ப்ராசஸ்டு மீட்ஸ் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வறுத்த உணவுப் பொருட்கள், அதாவது சிப்ஸ் வகையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, வறுத்திருப்பாங்க அது. அடுத்தது சில வகையான ஆயில் பொருட்கள், ஆயில் யூஸ் பண்ணுறது, சில வகையான எண்ணெய்கள் கூட நமக்கு வந்து ஒத்துக்காது, செரிமானம் கொடுக்காது. அப்படிப்பட்டதான எண்ணெய் வகைகளையும் கொஞ்சம் அதை வந்து ஜாக்கிரதையாக நமக்கு எந்த எண்ணெய் ஒத்துக்கலையோ அதை எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ ஏன் இந்த சின்ன வயசில் கூட இப்படிப்பட்டதான பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எந்தெந்த உணவுகளை ஒதுக்கணும், எந்தெந்த உணவுகளை சேர்க்கலாம், குளுக்கோமானா என்ன, இதற்கு அடிப்படையான காரணம் என்ன, இதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஹோமியோபதியில் இதற்குண்டான மருந்து பைசோஸ்டிக்மா ரொம்ப அருமையான மருந்து. முறையாக படித்த ஹோமியோபதி டாக்டர் அணுகி நீங்கள் இந்த மருந்து அல்லது அந்த டாக்டர் உங்களுடைய நோய் அறிகுறிகள், உங்களுடைய உடம்பினுடைய அறிகுறிகளை வச்சு அவர் கொடுக்குற மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்க. அதாவது ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டீஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, AMD அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. AMD age ரிலேட்டடாட்டு கண்களுக்கு ஏற்படக்கூடிய பல பெரிய பிரச்சனைகளாக இருக்குது. அதை நம்ம தள்ளி போடலாம். நம்ம எனக்கு வந்து 50 வயசு ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சு, அதனால் இதெல்லாம் சகஜம் அப்படின்னு நினைக்காங்க. 70 வயசு 80 வயசு வரைக்கும் நம்ம தள்ளி போடலாம். எப்போ இந்த மாதிரி கட்டுப்பாடாக இருக்கும் பொழுது நம்ம இதை இன்னும் ரொம்ப நாளைக்கு கண் பார்வை நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ரொம்ப வயசானதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை ஏற்படும். 80 வயசில் கூட கண்ணாடி போடாமல் படிக்கிற நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்குறோம். இன்னமும் இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்க, கண்ணாடி போடாமே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இது சாத்தியமாச்சு? அப்போ ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், கண்ணு போச்சுன்னா எல்லாமே போயிடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைங்களுக்கு இதை சொல்லி வளர்க்கணும். அதாவது இன்ட்ரா ஆக்குலர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்ட்ரா ஆக்குலர் ப்ரெஷர் பொதுவாகவே நம்ம சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம லூஸாக இருந்தோம்னா, சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம்னா முதல்ல வந்து அது வந்து இன்ட்ரா ஆக்குலர் ப்ரெஷர் அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனை தான் கொடுக்கும். கண்ணில் ஒரு ப்ரெஷர். அப்புறம் கடைசியாக என்ன ஆகும்னா ஆக்குலர் ஹைப்பர் டென்ஷன், அதாவது கண்ணில் ஒரு டென்ஷன் அதிகமாயிரும். எப்படி இதயத்தில் வந்து ஹை பிபி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களோ அதே மாதிரி ஆக்குலர் ஹைப்பர் டென்ஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் பிரச்சனைகள்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரெட்டு பாஸ்தாலாம் சாப்பிட்றாங்க. மேர்கரின் அப்படிங்கிற அந்த இது இந்த பீஸாவிலெல்லாம் கொடுப்பாங்க. அது அடுத்தது வந்து சக்கரை தண்ணி கலந்த நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள், ஆல்கஹாலு, அடுத்தது ரொம்ப பெரிய பெரிய மீன், சைஸில் பெருசாக இருக்கக்கூடிய மீன் வகைகள், ஷெல்ஃபிஷ்ஷு, இதிலெல்லாம் வந்து மெர்க்குரி இருக்கும். ஏற்கனவே நம்ம மெர்க்குரியை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கோம், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். மிகப்பெரிய மீன்களில் மெர்க்குரியினுடைய அளவு அதிகமாக இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து முக்கியமாக அந்த காஃபி டீ, அதில் கேஃபைன் அப்படிங்கிறது அது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது அதிகமாக நம்ம குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா அளவு வந்து அதிகமாயிரும். அப்போ அதுவும் கண்ணு நரம்புல பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது ஆக்குலர் ஹைப்பர் டென்ஷன் உண்டு பண்ணும். அப்போ இந்த தண்ணியானது அதிகமாக சுரக்கும். அடுத்தது அந்த சுரக்கிறதான தண்ணீர் அது வந்து வெளியில் வராமல் தடுக்கப்படுகிறது. அப்போ வந்து இது பெரிய பிரச்சனையாகும், கண் அழுத்த நோய் உண்டாயிரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். இன்றைக்கி அதாவது பைசோஸ்டிக்மா அப்படிங்கிற ஒரு ஹோமியோபதி மருந்தை குறித்து நம்ம பார்த்தோம். எப்படி ஹை பிபி அப்படிங்கிறதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது. அதாவது மேலே வந்து ஒரு அளவு இருக்கணும், கீழே இவ்வளவு அளவு இருக்கணும், இதுக்கு மேலே போயாச்சுன்னா அது வந்து ஹை பிபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி அதாவது 120 கீழ் 80 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்ணுடைய அழுத்தம் 10லேருந்து 21 வரைக்கும் இருந்தால் நல்லது. 10லேருந்து 21 mmHg அப்படிம்பாங்க, அது வரைக்கும் இருந்தால் நல்லது. அதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறதான் இதனுடைய நியதி. அப்போ இன்றைக்கி வந்து அதாவது ஹோமியோபதியில் குளுக்கோமாவுக்கு என்ன மருந்துன்னு பார்த்தோம். இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, நம்முடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கணும், இதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக பார்த்தோம். தயவு செய்து இந்த First Century Library ங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் கருத்துக்கள், கேள்விகள் எல்லாவற்றையும் பதிவிடுங்கள். இன்னொரு வீடியோவில் ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு பதிவோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.